ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான Reincarnated Seventh Prince season one episode nine தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ஒரு எபிசோட் வேறு லெவலில் சூப்பராக போகும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னோட பெஸ்ட்டை கொடுத்து நான் explain பண்ண ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Reincarnated Seventh Prince season one episode nine. இப்போ நம்ம ஹீரோ டக்குன்னு அந்த இடத்த வந்து கீசராமேவை அட்டாக் பண்ணுறான். நீ கேட்ட அந்த பர்சன் நான் தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அங்கே மாசா வந்து என்ட்ரி கொடுக்குறான். லீடர் கீசராமே செத்துட்டாரா அப்படின்னு சொல்லி சுற்றி இருக்கிற டீமன்ஸ்லாம் ரொம்பவே ஷாக் ஆகுது. இப்போ ரென் வந்து பேச முடியாம ரே அப்படின்னு அழுதுகிட்டே பேச முடியாம பேசிட்டு இருக்கா. முட்டாள் எதுக்கு அவன் நாக்க கடிச்சா அப்படின்னு நம்ம ஹீரோ அவளோட நாக்கை ஹீலிங் பண்றான். அவனுக்கு தேவை நீங்க தான், ஸோ சீக்கிரமா இந்த இடத்துல இருந்து போங்க, மற்றதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்ல காலியார் என்ன தூக்கிட்டு ஓட ஆரம்பிக்கிறான்.
ஓ.
அந்த கீசராமே ரொம்ப ஸ்ட்ராங், நம்மளால எதுவும் பண்ண முடியாது, நம்ம இங்க இருந்தா ஃப்ரெண்ட்ஸ் லாய்டுக்கு தான் இடைஞ்சலா இருப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் அங்க இருந்து போறாங்க. கீசராமே செத்துட்டாருன்னு மத்த டீமன்ஸ் பார்த்துட்டு இருந்தா டக்குனு அவன் டெலிபோர்ட் ஆகி உள்ள ஒரு டீமனை தள்ளி விட்டுருதான். லார்ட் கீசராமே நீங்க சாவலையா அப்படின்னு எல்லாரும் பாக்குறாங்க. முட்டாளுங்களா, எஸ்கேப் ஆன பாடிஸை போய் பிடிங்கடா அப்படின்னு சொல்லி கீசராமே சொல்றான். சோ மத்த டீமன்ஸ் இப்போ அசாசின் கிட்ட துரத்தி போறாங்க. நான் இருக்கிற வரைக்கும் அதுக்கு நடக்காது அப்படின்னு நம்ம ஹீரோ டக்குனு அவங்கள அட்டாக் பண்றான். இப்போ நம்ம ஹீரோவோட அட்டாக்ல இருந்து கீசராமே மட்டும் ஜேடோட டெலிபோர்டேஷன் பவரை யூஸ் பண்ணி தப்பிச்சுக்கிட்டே இருக்கான். சாவு அப்படின்னு சொல்லி கீசராமே இப்போ நம்ம ஹீரோ வந்து மானா கார்ஸை வச்சு அட்டாக் பண்றான். நம்ம ஹீரோவோட பேரியரை தாண்டி அதை அட்டாக் பண்ண வருது. இந்த கர்ஸ்ட் ஸ்பீச் என் மேல பட்டா எனக்கு என்ன ஆகும், அதை என் மேல பட விடட்டுமா இல்லைன்னா நான் அதை டாச் பண்ணட்டுமா அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். ஆப்வியஸ்லி டாச் பண்ணு அப்படின்னு சொல்லி கிரிம் கத்துறான். அந்த ஸ்பீச் இன்னொரு டீமன் மேல படுது. கீசராமையோட ஸ்பெல் வந்துட்டு போயிட்டு டேரக்டா அவன் ஹார்ட் அட்டாக் பண்ணுது. அந்த அட்டாக் என் மேல பட்டா இதான் நடந்திருக்குமா நம்ம ஹீரோ பாக்குறான். க்ரோ அண்ட் பாசஸோ மாதிரி இதுவுமே ஒரு டிரான்ஸ்மிஷன் மேஜிக் தான் அப்படின்னு கிரிம் சொல்லுவான். ஆமா அந்த க்ரோவோட ஸ்பீச்ல நானுமே இதை நோட்டீஸ் பண்ணேன். பிசிக்கல் அட்டாக்ஸை மட்டும் தான் என் பேரியர் தடுக்கும், பட் இந்த அட்டாக் ஒரு வாட்டர் மாதிரி என் பேரியர் சாலிடானது தான் பிளாக் பண்ணுங்கிறதுனால இது ஈஸியா என் பேரியர்க்குள்ள வந்துருது அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கான். இங்க அந்த டீமன்ஸ் அசாசின்கள்ட்ட பிடிக்க ஓடிட்டு இருக்காங்க. அந்த ஓடிட்டு இருக்கிற டீமன்ஸ் முட்டாளுங்க மட்டும் கிடையாது, அவங்களால கொல்லவும் முடியாது அப்படின்னு அந்த கீசராமே சொல்றான். டீமன்ஸ்லயுமே ஒவ்வொரு கிளாஸ் இருக்கு. ஓடிட்டு இருக்கிறவனுங்க டென்த் கிளாஸ் டீமன், பாசஸோ எயித்து கிளாஸ் அண்ட் நான் தேர்ட் கிளாஸ்ல இருக்கவன் சொல்லவும். ஸோ அப்போ அந்த கீசராமே ஃபர்ஸ்ட் கிளாஸா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கேட்கவோ, அதுதான் இல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸை கூட நீ சமாளிச்சிடலாம், அதுக்கும் மேல ஒன்று இருக்கு, நெதர் வேர்ல்ட் ராயல்ட்டியை சேர்ந்த கட்டாஸ்ட்ரஃபி கிளாஸ் டீமன், அவங்கள ரொம்பவும் மோசம் பிரின்ஸ் லாய்ட், இந்த தடவை நீங்க ஓடி போறது தான் நல்லது அப்படின்னு சொல்லி கிரிம் சொல்றான். நீ யாருன்னு கீசராமி கேட்கவும் நான் சாதாரண பிரின்ஸ் தான் நம்ம ஹீரோ சொல்றான். செவன்த் பிரின்ஸ் இந்த ஜேடோட மெமரியில ஒன்று மீட் பண்ணணும்னு நினைச்ச மாதிரி நான் பார்த்திருக்கேனே அப்படின்னு கீசராமி சொல்றான். நானும் அந்த ஜேடை மீட் பண்ணணும்னு ஆசைப்பட்டா நம்ம ஹீரோ சொல்லவும், பட் ஆனா அவன் தான் செத்துட்டான், இனி இது நடக்காது அப்படின்னு சொல்லி கீசராமி சொல்றான். என்னோட மேன்ஷன்ல வந்து நீ ஓட்டையை போட்டுட்ட, உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லவும், நீ அசாசன் கில்ட டார்கெட் பண்ணிருக்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். பட் நீ அவங்கள எஸ்கேப் ஆக வச்சுட்ட அப்படின்னு கீசராமி சொல்ல ஃபைட் பண்றதுக்கான காரணங்களை இப்போ சொல்லி ஆகணுமான்னு கிரிம் கேட்கறான். ஸோ என்னை என்டர்டைன் பண்ணு அப்படின்னு ரெண்டு பேரும் வில்லத்தனமா சிரிக்கிறாங்க. கேட்ரினா ஹேண்ட்ஸமான பசங்களை நான் எப்படி மீட் பண்ண டாபா கேட்கவும் ராபர்ட் பிரின்ஸ் ஆல்பர்ட்லாம் என்ன ஆனாங்கன்னு கேட்கவும் ராபர்ட் எங்க போனான்னு தெரியல, பிரின்ஸ் ஆல்பர்ட்டை மீட் பண்ணவே முடியலன்னு சொல்லவும் அட்லீஸ்ட் லாய்டு கூடயாச்சும் எங்கேயாச்சும் நான் போகணும்னு சொல்லவும் குட்டி பையன் மேல லவ் வளர்த்துட்டேன்னு மட்டும் சொல்லாதன்னு கேட்ரினா கேட்கறா.
ஒரு
குட்டி பையன் மேலாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாதுன்னு டாபா சொல்லவும் அப்ப எதுக்கு பிரின்ஸ் லாய்டை கேட்ட அப்படின்னு சொல்லி கேட்ரினா கேட்கறா. ஆமா இல்ல ஏன் அப்படின்னு சொல்லி டாபாவே யோசிக்கிறா. பிரின்ஸ் லாய்ட் நான் திரும்பவும் சொல்றேன் நம்ம ஓடிடலாம் அப்படின்னு கிரிம் சொல்றான். என் அட்டாக் அவன் மேல பட்டா போதும் நம்ம ஹீரோ சொல்றான். ஈவன் டென்த் கிளாஸ் டீமன்ஸ் தோக்கடிக்கிறதே கஷ்டம் தான். டீமன்ஸை மானா வச்சு அட்டாக் பண்ணவே முடியாது. தண்ணியில வாழ்ற மீனை தண்ணியை வச்சு அட்டாக் பண்ற மாதிரி மேபி டென்த் கிளாஸ் டீமன்ஸ்லாம் ஹை ப்ரெஷர் வாட்டரை வச்சு அட்டாக் பண்ணா சாகும்னு வச்சுக்கிடுவோம். பட் இவன் ஆல்ரெடி ஹை ப்ரெஷர் இடத்துக்குள்ள தான் வாழ்றவனே. ஸோ ஹையஸ்ட் லெவல் ஆஃப் மானாவை வச்சு அட்டாக் பண்ணாலும் இவனை ஸ்கிராச் பண்றது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு கிரிம் பேசிட்டு இருந்தா கீசராமி டக்குன்னு அவன் மானாவை வச்சு ஹீரோ பேரியரே உடைக்கிறான்.
நம்ம
லாய்டோட பேரியர்லயே கிராக் விட்டுட்டா அப்படின்னு கிரிம் ஷாக் ஆகுறான். அவன் கிட்ட நிறைய ப்ரொடெக்ஷன் இருக்கு போலயே பிரின்ஸ் அப்படின்னு இப்போ கண்டினியூஸா நிறைய அட்டாக்ஸை வந்து கீசராமி யூஸ் பண்றான். உன்னோட எத்தனை லேயர்ஸ்ல என் அட்டாக்ஸ் தாக்க பிடிக்க முடியுதுன்னு பாப்போம் கண்டினியூஸா அவன் அட்டாக் பண்றான். பேரியர் உடைய உடைய திரும்பவும் நம்ம ஹீரோ கிரியேட் பண்ணிட்டே இருக்கான். ஸோ இப்போதைக்கு நம்ம ஹீரோ பேரியர்க்குள்ள இருந்து ஓடிக்கிட்டு இருக்கான். அந்த கீசராமி தான் செம்ம ஃபாஸ்டா அட்டாக் பண்ணிட்டு இருக்கான். பார்த்தா டக்குன்னு டெலிபோர்ட் ஆகி நம்ம ஹீரோ பேரியர் மேலேயே வந்து நிக்கிறான். ஜஸ்ட் அவன் ஒரு கிக் பண்ணதுக்கே நம்ம ஹீரோ பேரியர் பாதியா உடஞ்சிருது. எல்லா அட்டாக்கையும் ஒரே ஃபோக்கஸ் பாயிண்ட்ல பேரியர்ல செலுத்தவும் எர்த்து காலம் நம்ம ஹீரோ சமன் பண்ணி டக்குன்னு எஸ்கேப் ஆயிருதான். எங்கப்பா ஃபைட் வேற லெவல்ல போகுதே அப்படின்னு சொல்லி டீமன்ஸ் அசாசின் கில்டு ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்காங்க. அச்சோ அவங்கள துரத்த மறந்துட்டேனே டீமன் ஓட மறந்துட்டோமே அசாசின் கில்டு யோசிக்கிறாங்க. சீக்கிரம் போய் கேட்டை ஓபன் பண்ணு அப்படின்னு சொல்லி காலியா வந்து பேபிலான அனுப்பி வச்சிருக்கான். பிரின்ஸ் லாய்டு என்னன்னு தெரியல கண்ணில இருந்து கடீரா வருதுன்னு கிரிம் சொல்லுவோம். டெலிபோர்டேஷன் மட்டும் இல்லைன்னா உன்னால தப்பிச்சிருக்க முடியாது. அந்த டெலிபோர்டேஷன் பவரை ஜேடோடது நம்ம ஹீரோ சொல்லுவோம்.
ஆனா
பட் ஜேடால அந்த பவரை கண்ட்ரோல் பண்ண முடியல, என்னால தானே முடியுது, அப்ப அது எனக்கு தான் சொந்தம். ஹியூமன்ஸ்க்கு தான் அது ரொம்ப டிஃபிகல்ட். பிறக்கும் போதே மானவ மாஸ்டர் பண்ண டீமன்ஸ்க்கு அதெல்லாம் சின்ன விஷயம் தான். பட் இந்த பைலைட்டட் பீப்புள் அவங்க பிறக்கும் போதே விங்ஸோட பிறக்கிற மாதிரி, அதுலயும் இந்த ஜேடோட விங்ஸ் அது ரொம்பவே பறந்து விரிஞ்சிருக்கு. ஸோ அவங்க கிட்ட வேஸ்டா இருக்கிறத நாங்களாச்சும் யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ பைலைட்டட் டீமன்ஸ் கிட்ட பாடியை சரண்டர் பண்ண வேண்டியதானே. நான் எவ்வளோ ஸ்ட்ராங்னு உனக்கு சின்ன டெமான்ஸ்ட்ரேஷன் காமிக்கிறேன் செவன்த் பிரின்ஸ். நீ டிஃபெண்ட் பண்ண போறியா இல்ல டாஷ் பண்ண போறியா அப்படின்னு பேசிக்கிட்டே டெலிபோர்டேஷன் யூஸ் பண்ணி டக்குனு அட்டாக் பண்ணிருந்தான். டாஜும் பண்ண முடியாது, டிஃபெண்டும் பண்ண முடியாது, ஏன்னா உனக்கு அதுக்கு டைமே இருக்காது அப்படின்னு டெலிபோர்டேஷன்லயே டக்கு டக்கு நம்ம ஹீரோ உடம்புல வெப்பன்ஸை சொருவிருந்தான். பைலைட்டட் சரண்டர் ஆயிருங்கன்னு அந்த டீமன்ஸ் துரத்திட்டு போகுது. காலியா வெப்பை யூஸ் பண்ணி டீமன்ஸ் எல்லாம் ஒரே இடத்துல புடிச்சு வைக்கிறான். க்ரோவன் பவரை யூஸ் பண்ணுன்னு சொல்லவும் எல்லாரும் கீழே மண்டி போடுங்கன்னு சொல்லவும் க்ரோவன் பவரை உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியுங்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸை விட்டுட்டு அது எதிரிசை மட்டும் கரெக்டா அட்டாக் பண்ணுதுன்னு காலியா பாக்குறான். பேபிலான இப்ப கேட்டை ஓப்பன் பண்ணிட்டான். க்ரோவரன்னு இப்ப ஃபர்ஸ்ட் அந்த பக்கம் போயிருக்காங்க. இந்த டீமன்ஸ் தரையவே பிச்சுக்கிட்டு எந்திரிச்சு வந்துருதுங்க. ஜஸ்ட் ஒருத்தர் இல்ல, நான் ஒரே நேரத்துல எல்லாரையும் பார்க்கணும் அப்படின்னு டாலியா வந்துட்டு டக்குன்னு தன்னோட காலை வெட்டவும் அங்க இருக்கிற எல்லா டீமன்ஸுமே வந்து இப்ப கீழே விழுது. டாலியா என்ன பண்றேன்னு க்ரோ கேட்கவும் நீங்க எல்லாரும் இங்க இருந்து எஸ்கேப் ஆகி போங்க, இதை நான் தடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி டாலியா சொல்றா. அந்த காலை வச்சுட்டு ஒன்னால எஸ்கேப் ஆக முடியாதுன்னு அவங்க கேட்கறாங்க. தன்னோட அட்டாக்ஸ் அவளால மத்தவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமா, டீமன்ஸை குறைச்சி எடை போடாத அப்படின்னு சொல்லி அந்த டீமன் தன்னை ஹீலிங் பண்ணவும் டாலியாக்கும் அது ஹீலிங் ஆயிருது. திரும்பமா அவ காலையே குத்திக்கிறா. என்னை பத்தி கவலைப்படாதீங்க, சீக்கிரம் எல்லாரும் இங்க இருந்து போங்க அப்படின்னு டாலியா சொல்றா. இல்ல நான் போக மாட்டேன்றேன்னு பேசிட்டு இருக்கும்போதே காலியா அவளை தள்ளி விட்டுட்டு கேட்டை மூடிடுதான். ஸோ காலியாவும் இப்போ உள்ளதான் இருக்கான். உன்னால இதை தனியா பண்ண முடியாது, நம்ம இதை சேர்ந்தே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி காலியா சொல்றான். நீ சாக போற அந்த மூவை யூஸ் பண்ணும்போது நானும் உன் கூட இருப்பேன், கவலைப்படாத அப்படின்னு காலியா சொல்றான். அவளோட தலையாவா வெட்டிக்கிட்டானா நம்மளும் செத்துருவோம், அவளை எதுவும் பண்ண விடாதீங்க அப்படின்னு சொல்லி இந்த டீமன்ஸ் பயப்படுது. வெப்ப போட்டு காலியா டக்குன்னு அதுங்களை ஸ்டாப் பண்றாங்கிற மாதிரி பை லைட்டட் அசாசின்ஸ்க்குலாம் சாகிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஜேட் சூசைட் பண்ணும்போது எப்படி ஃபீல் பண்ணிருப்பான்னு இப்போ எனக்கு புரியுது அப்படின்னு டாலியாவும் சாக ரெடியா நிக்கிறா. ஜேடு திரும்ப வரமாட்டான், ஆனா நீங்க ப்ளீஸ் என்னை விட்டு போவாதீங்க அப்படின்னு ரென் கத்திட்டு இருக்கா. எங்களை குறைச்சி எடை போடாத அப்படின்னு சொல்லி டக்குன்னு டாலியாவா கழுத்தறுக்க போறா. எல்லாரும் சந்தோஷமா வாழணும்னு தான் அந்த ஜேடு ஆசைப்பட்டான். ஐயோ பாவம், கடைசியில அவனாலேயே சந்தோஷமா இருக்க முடியல.
ல
நீயாச்சும் என்னை இன்னும் கொஞ்சம் என்டர்டெயின் பண்ணுவான்னு நினைச்சேன், பட் அதுக்குள்ள எப்படி செத்து போயிட்டியே அப்படின்னு சொல்லி கீசராமே வந்து நம்ம ஹீரோவோட டெட் பாடியை பாக்குறான். சரி போய் அந்த பை லைட்டோட பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவன் கிளம்பும் போது ஹீரோவோட டெட் பாடி ஒரு ஃபேக் அப்படின்னு கீசராமே கண்டுபிடிக்கிறான். டக்குனு நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணுவோம். டெலிபோர்டேஷனை யூஸ் பண்ணி அவன் தப்பிச்சிருந்தான். இப்போ என்ன ஸ்வாடை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு அந்த டீமன் கேட்கறான். டெலிபோர்ட் ஆகிறது ப்ராப்ளமா இருக்கே அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். உன்னால இதோட பெட்டரா பண்ண முடியும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு கீசராமே சொல்ல, இந்த இடத்துல இருந்தா பிரச்சனை ஆயிரும், நம்ம வேற இடத்துக்கு போவோமா நம்ம ஹீரோ கேட்கறான்.
லவோ
டாலியா தன்னோட கழுத்தை அறுக்கிறதுக்கு முன்னாடி வெளியே இருந்து யாரோ அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இங்க என்னதான் நடக்குதுன்னு அசாசின் கில்டு ஷாக் ஆகுறாங்க. பார்த்தா இப்ப கேட்டையே உடச்சிக்கிட்டு சில்பா ஆல்பர்ட்லாம் அந்த இடத்துக்கு வந்து நிக்கிறாங்க. நம்ம நினைச்சதை விட இது டிஃப்ரெண்டா இருக்கு, பட் நம்மளோட அப்ஜெக்டிவ் ஒன்று தான், லாய்டு எங்க அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. வெல்போன் ஸ்வாட்ஸ் எல்லாரும் அட்டாக் பண்ணுங்க, என் பிரதரை நம்ம ரெஸ்கியூ பண்றோம் அப்படின்னு ஆல்பர்ட் சொல்றான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஈவன் டென்த் கிளாஸ் டீமன்ஸா இருந்தாலுமே அதுங்களுமே ரொம்ப ஸ்ட்ராங் தான். அசாசின் கில்டால அவங்கள தனியா சமாளிக்க முடியாது. இந்த கீசராமே எவ்வளவுதான் பவர்ஃபுல்லா இருந்தாலும் நம்ம ஹீரோ ஈஸியா கொன்றலாம். ஜேடோட டெலிபோர்டேஷன் பவரை யூஸ் பண்ணி தான் கீசராமே இப்போ வர தப்பிச்சிட்டு இருக்கான். என்ன நடக்குது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.